இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியான நிக்கோலஸ் சார்கோசிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு. பிரான்ஸ் தலைநகர் அருகே சூறாவளித் தாக்கம், ஒரு உயிரிழப்பு மற்றும் கிரேன் வீழ்ந்து மருத்துவமனை பாதிப்பு. பாரிஸின் லூவ்ரே அருங்காட்சியக கொள்ளைச் சம்பவத்தில் பறிபோன பொக்கிஷங்களை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என நிபுணர்கள் கருத்து. அமேசான் கிளவுட் சேவையில் ஏற்பட்ட பெரும் செயலிழப்பு, உலகளாவிய இணையதளங்கள் மற்றும் வங்கிகள் பாதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து நூறு சதவீதம் தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் number one astrologer.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியான நிக்கோலஸ் சார்கோசிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக லிபியா சர்வாதிகாரி முஅம்மர் கடாபியிடம் பணம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் சிறைக்கு புறப்பட்ட காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்து ஏழு ஆம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஆம் ஆண்டு வரை ஜனாதிபதியாக பதவி வகித்த சார்கோசி இரண்டாயிரத்து ஏழு ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது கடாஃபி பல மில்லியன் யூரோக்களை பிரச்சாரச் செலவுகளுக்காக கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் இந்த வழக்குடன் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டும் உண்மை என நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. இதையடுத்து அவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறைத் தண்டனையுடன் ஒரு லட்சம் யூரோக்கள் அபராதமும் விதிக்கப்பட்டது. சிறைக்கு புறப்பட்ட சார்கோசி தன் மனைவியின் கையை பிடித்தவாறு வீட்டிலிருந்து வெளியே வர அதிகாரிகள் அவரை காரில் ஏற்றிக்கொண்டு பாரிஸில் உள்ள பிரிசன் டெலா சாண்டே என்னும் சிறைக்கு புறப்பட்டனர். சிறைக்கு செல்லும்போது சார்கோசி தனது ஆதரவாளர்களிடம் ஒரு நிரபராதி சிறை செல்கிறார் என்று கூறியதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சார்கோசி அடைக்கப்பட இருக்கும் பிரிசன் டெலா சாண்டே சிறை போதுமான வசதிகள் இல்லாத மோசமான கைதிகள் அடைக்கப்பட்டுள்ள ஒரு கடுமையான சிறையாகும். அங்கு அவர் தனி அறையில், அதாவது தனிமைச் சிறையில் அடைக்கப்பட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் தலைநகர் பாரிசுக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள எர்மாண்ட் நகரை நேற்று ஒரு சூறாவளி தாக்கியுள்ளது. பிரான்சை இந்த அளவிற்கு ஒரு சூறாவளி தாக்கியதில்லை என்று மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சூறாவளியால் சுமார் பத்து மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் எர்மாண்ட் நகர் மிகவும் கடுமையாகச் சேதமடைந்துள்ளது. சூறாவளி காற்றில் மூன்று கிரேன்கள் கவிழ்ந்துள்ளன. அவற்றில் ஒன்று ஒரு சிறிய மருத்துவமனை மீது விழுந்தது. மேலும் பல வீடுகள் மற்றும் அலுவலகங்களின் கூரைகள் அடித்து செல்லப்பட்டுள்ளன. துரதிர்ஷ்டவசமாக இந்த சூறாவளி தாக்குதலுக்கு ஒருவர் பலியாகிவிட்டார் என்றும் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு நடவடிக்கையாக ஏராளமானோர் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக எண்பது தீயணைப்பு வீரர்கள், ஐம்பது போலீசார் மற்றும் இருபது மருத்துவ உதவிக்குழுவினர் களத்தில் உள்ளனர். பாரிஸில் உள்ள புகழ்பெற்ற லூவ்ரே அருங்காட்சியகத்தில் நடந்த நவீன வரலாற்றிலேயே மிக மோசமான கொள்ளைச் சம்பவத்தில் பறிபோன பொக்கிஷங்களை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என நிபுணர்கள் கருதுகின்றனர். மேலும் விசாரணைகள் தொடர்வதால் திங்கட்கிழமையும் அருங்காட்சியகம் மூடப்பட்டிருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நெப்போலியன் காலத்தைச் சேர்ந்த பிரெஞ்சு கிரீட நகைகளிலிருந்து கலைப்பொருட்களை கொள்ளையடித்த கொள்ளையர்கள் அப்பல்லோ கேலரிக்குள் நுழைய லொரியில் பொருத்தப்பட்ட ஏணியை பயன்படுத்தியுள்ளனர். அத்துடன் மொத்த திருட்டு நடவடிக்கைகளுக்கும் ஏழு நிமிடங்கள் மட்டுமே நீடித்ததாகவும் சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொள்ளையடிக்கப்பட்ட ஒன்பது பொருட்களில் ராணி மேரி அமெலி மற்றும் ராணி ஹார்டென்ஸ் அணிந்திருந்த தலைப்பாகை மற்றும் நெக்லஸ் உள்ளிட்ட வைரம் மற்றும் சபையர் நகை தொகுப்பும் அடங்கும். அரச குடும்பத்தால் அணியப்பட்ட இந்த கிரீடத்தில் இருபத்து நான்கு இலங்கை நீலக்கல்லும் ஆயிரத்து எண்பத்து மூன்று வைரங்களும் இருந்தன. அவற்றை புரூச்களாக அணியலாம் என்று லூவ்ரே அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் ஆயிரத்து எண்ணூற்று பத்தில் நெப்போலியனின் இரண்டாவது மனைவிக்கு திருமணப் பரிசாக வழங்கப்பட்ட மரகத நெக்லஸ் மற்றும் காதணிகளும் திருடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் லூவ்ரேயில் நடந்த கொள்ளை அருங்காட்சியகத்தில் உள்ள பாதுகாப்பு குறைபாடுகளை அம்பலப்படுத்தியதாக பிரெஞ்சு நீதித்துறை அமைச்சர் ஜெரால்ட் டார்மனின் ஒப்புக்கொண்டார். பிரெஞ்சு மக்கள் அனைவரும் தாங்கள் கொள்ளையடிக்கப்பட்டதைப் போல உணர்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் பிரெஞ்சு செனட்டின் மையவாத உறுப்பினர் நடாலி கூலெட் கொள்ளையிடப்பட்டுள்ள நகைகள் ஏற்கனவே நாட்டிற்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என்று நம்புவதாகவும் அந்த நகைகள் துண்டு துண்டாக வெட்டி விற்கப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். நிபுணர்கள் திருடர்கள் நகைகளை விரைவாக பணமாக்க விரும்பினால் அதை உருக்கலாம் அல்லது வைரக்கற்களை தனித்தனியாக வெட்டியெடுக்கலாம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தொழில்நுட்ப உலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வாக அமேசானின் கிளவுட் சேவையான அமேசான் வெப் சர்வீஸில் ஏற்பட்ட பெரும் பிழையால் நேற்று உலகம் முழுவதும் உள்ள பல இணையதளங்கள் மற்றும் செயலிகள் செயலிழந்தன. இந்த செயலிழப்பால் பாதிக்கப்பட்ட முக்கிய நிறுவனங்களில் Snapchat, Signal, Zoom, Slack, Canva, Airbnb, Steam மற்றும் ஃபார்ட்நைட் ஆகியவை அடங்கும். டவுன் டிடெக்டர் தரவுகளின்படி ஐநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளன. இங்கிலாந்தில் உள்ள Lloyds, Halifax, Bank of Scotland போன்ற பெரிய வங்கிகளும் இந்த பிரச்சினையில் சிக்கின.
சிக்னல் மற்றும் பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ செயலிகளின் நிறுவனர்கள் எக்ஸ் தளத்தில் இதை உறுதிப்படுத்தினர். இந்த பிழை குறித்து அமேசான் அதன் இணையதளத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டது. அதில் பிழையின் காரணம் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தற்காலிக சீர்செய்தல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்தது. மேலும் சேவைகள் சாதாரண நிலைக்கு திரும்பத் தொடங்கியுள்ளன எனக் கூறப்பட்டுள்ளது. தற்போது பெரும்பாலான சேவைகள் மீண்டும் செயல்படத் தொடங்கியுள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.